ஹாய் மக்களே, welcome to Ramani creative. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சோப் பண்ண போகிறேன். குப்பைமேனி வச்சு நான் இன்றைக்கி சோப் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இதுதான் குப்பைமேனி. ரோட்டோரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல கிடக்கும். இது வந்து உடம்பு ஸ்கின்னுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இது கூட கொஞ்சம் வேப்பிலை, vitamin E capsule, soap base. Soap base பார்த்திங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோலலாம் கிடைக்கும் உங்களுக்கு. விட்டமின் இ கேப்சூல் பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் இந்த குப்பைமேனி இலையை மட்டும் ஆஞ்சு போட்டுருங்க. நம்ம இது வந்து கீரை மாதிரியும் இருக்குது, கீரையாகவும் சமைச்சு சாப்பிட்லாம். ஆக்சுவலாக இதை வந்து மேலே பார்த்திங்கன்னா தேமல் அது மாதிரி படர்தாமரை இருந்ததுன்னா உப்பு வச்சு கசக்கி அது மேலே தடவுவாங்க. கண்டிப்பாக அது க்யூர் ஆகும். அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இதை வந்து நம்ம சோப்பாக தயாரிக்கிறனால நம்மளும் மேனியை வந்து நேச்சுரலாகவே பாதுகாக்கலாம். நான் இப்போ அது கூட வேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வேப்பிலை வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டிக் ஃபங்க்ஷன் இருக்குது. அது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்குது. இதை வந்து நல்லா அரைச்சிட்டு ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த லிக்விடு மட்டும்தான் நமக்கு தேவை. அதோட மேலே இருக்க இதெல்லாம் தேவையில்லை. இது பாருங்கள், நான் வடிகட்டி எடுத்திருக்கேன். இதில் வந்து விட்டமின் இ கேப்சூலையும் ஆட் பண்ணிக்கலாம். விட்டமின் இ கேப்சூலும் ஆட் பண்ணியாச்சு. இதை நம்ம இந்த சோப்பு பார்த்திங்கன்னா ஹோம்மேட்னால ஃபுல்லுமே ஆர்கானிக்காக இருக்கும். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. இது கூட நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் தான் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் நிறையா ஆட் பண்ணோம்னா உடம்புக்கு நல்ல ரொம்ப ஷைனிங் கொடுக்கும், டீஹைட்ரேஷன் ஆகாது, மாய்ஸ்சர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கும். ஆலோவேராவும் சேர்த்துக்கணும். நான் ஆலோவேரா இன்றைக்கி சேர்க்கலை. இதுதான் சோப் பேஸ். சோப் பேஸ் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒயிட் கலரில் இருக்கும். கிளிசரின் கலந்தது தான் அது. இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை வந்து நம்ம கரை கரைச்சி சோப்பாக மெல்ட் பண்ணி இது பண்ணுவாங்க. இப்போ நம்ம அதை தான் பண்ண போகிறோம். இப்போ நான் க்யூபாக கட் பண்ணிட்டேன். ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி கொதித்ததுக்கப்புறம் அது மேலே எம்டி பவுல் வச்சு அதில் அந்த சோப் பேஸ் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதையும் போட்டு நல்லா மெல்ட் பண்ணணும். நல்லா மெல்ட் ஆனோடனே நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்க லிக்விட் குப்பைமேனி, வேப்பிலை, விட்டமின் இ கேப்சூல், தேங்காய் எண்ணெய் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த லிக்விடையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். இதுக்கு நம்ம ஒரு மோல்டு தேவை. இந்த மோல்டு பார்த்திங்கன்னா சிலிக்கான் மோல்டு, இல்லைன்னா ஒரு கப் இருந்தாலும் ஓகே. நான் இன்றைக்கி சிலிக்கான் மோல்டு வாங்கி வச்சுருக்கேன், அதனால் அதையே யூஸ் பண்ணுறேன். இது மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயும் கிடைக்கும். இந்த மோல்டில் பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அந்த எண்ணெயை வந்து அந்த சோப்பு வர்றதுக்காண்டி அந்த எண்ணெயை தடவுறது, இல்லைன்னா அதிலே ஒட்டியிருக்கும். இப்போ வந்து நம்ம இதை இதில் ஊற்றி சோப் மோல்டில் ஊற்றி நம்ம சோப்பு வந்து தயாரிச்சிடலாம். பாருங்கள், நான் சோப்பு மோல்டில் ஊற்றி இதை எட்டு மணி நேரம் காய வச்சு ஆற வச்சு எடுத்திங்கன்னா சோப் தயாராகிடும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.